வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி என்ன பண்ண போகிறேன்னா, பார்த்திங்கன்னா நம்மளுக்கு செரிமானம் நம்ம சாப்பிட்டு இப்போ என்னாலலாம் வந்து பாட்டியால் நான் வாக்கிங்லாம் போக முடியாது, நடக்க முடியாது. கொஞ்சம் நேரம் போனேன்னா பாட்டிக்கு வந்து முடியாது, அப்படியே கால் பிறண்டு கீழே விழுந்துருவேன். அந்த மாதிரி என் கால்லாம் தேய்மானம். இப்போ பாட்டி என்ன பண்ண போகிறேன், சாப்பிட்ட உடனே பாட்டிக்கு நல்லா ஜீரணமாகக்கூடிய ஒரு சிரப்பு தான் பாட்டி இப்போ செய்ய போகிறேன். அது அடிக்கடி செஞ்சு வச்சுக்கிறோம். பாட்டி செஞ்சு வச்சுக்கிட்டு இதுதான் அப்போ சாப்பிட்ட உடனே நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு ஸ்பூன் ஊற்றி எடுத்து கிளாஸில் ஊற்றிட்டு சர்பத் மாதிரி கலக்கி குடிச்சிக்கிருவேன். நல்லா செரிமானம் ஆயிரும் பாட்டிக்கு. அந்த மாதிரி கெட்ட கொலஸ்ட்ராவும் கரைஞ்சிரும். நம்மளுக்கு கொலஸ்ட்ரால் சுத்தமாக கரைஞ்சிரும். பாட்டிக்கு ரொம்ப வருஷமாக கொலஸ்ட்ரால் நிறைய இருந்தது. இந்த சிரப்பு நான் குடிச்சிட்டு வர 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 என்ன ஆயிடுச்சுன்னா, நான் குடிச்சிட்டு வர வர அந்த செரிமானம் அந்த கெட்ட கொலஸ்ட்ராலாம் பாட்டி கரைஞ்சிருச்சு. இப்போ நான் செக் பண்ண போனால் கொலஸ்ட்ரால் நார்மல் கண்டிஷனுக்கு இருக்குது, நார்மலாக வச்சுருக்குறாங்க, கண்ட்ரோலில் வச்சுருக்குறாங்க அப்படின்னு சொல்லி செக் பண்ணி சொல்லிட்டாங்க பாட்டிக்கு. அந்த மாதிரி பாட்டி இப்போ நான் உங்களுக்கு இது வரைக்கும் இது வீடியோ போடலை. இப்போ இது வீடியோ எப்படி நான் என்ன பண்ணுறேன்றது உங்களுக்கு கரெக்டாக காமிக்கிறேன். கவனமாக பாருங்கள். பார்த்துட்டு இதே மாதிரி நீங்கள் செஞ்சு வீட்டில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸி தான். நீங்கள் கொஞ்சமாக பாட்டி கொஞ்சம் அதிகமாகவே செய்கிறேன். நீங்கள் கொஞ்சமாக ஒரு 100 கிராம் போட்டு ஒரு 10 எலுமிச்சம்பழம் 20 எலுமிச்சம்பழம் வாங்கி புழிஞ்சு நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க வீட்டில். ரொம்ப அதிகமாக உங்களால் செய்ய முடியலைனாக்கா. இப்போ பாட்டி இவ்வளவு தான் நான் வச்சுருக்கிறேன், ஆனால் கொஞ்சம் தான் வரும், ரொம்ப வராது. ஆனால் அது வந்து நம்ம ஸ்பூனில் கலக்கி சர்பத்தை நம்ம குடிக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப நாளைக்கு நீடிச்சு வரும். பார்த்திங்கன்னா 50 எலுமிச்சம்பழம் வாங்கி வச்சுருக்கிறேன். 1 கிலோ இஞ்சி பாட்டி 1 கிலோ இஞ்சி தோலெல்லாம் உரிச்ச உடனே அது அரை கிலோ ஆயிடுச்சு. சொத்தை இஞ்சி எல்லாம் போய் அதே மாதிரி பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இதெல்லாம் வந்து சாறு எடுத்துட்டு அந்த சாறு வந்து எவ்வளோ எவ்வளோ வருதுன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். இதை நான் எலுமிச்சம்பழத்தை சாறை புழிஞ்சிட்டு இதெல்லாம் அரைச்சிட்டு உங்களுக்கு வந்து அது அளவு எவ்வளோக்கு ஊற்றுறேன், என்ன பண்ணுறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? பாருங்கள், இஞ்சி அரைச்சிட்டு வந்துட்டேன். இஞ்சி கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைங்க, தண்ணி அதிகமாக அரைக்கக்கூடாது. கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா தான் அது அரைப்படும், நல்லாவும் நம்ம சாரம் எடுக்க முடியும். தண்ணி ஊற்றாமல் அரைக்க முடியாது. அதுக்கு ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம், கொஞ்சம் அது மிக்சியில் சுற்றுற அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். இந்த மாதிரி கையில் போட்டு நல்லா அமுத்தி புழிஞ்சுக்கோங்க. நீங்கள் கரண்டியில் புழிஞ்சிங்கன்னா கூட அது கரெக்டாக வடிஞ்சிருக்கான்றது தெரியாது. நீங்கள் இந்த மாதிரி கையில் புழிஞ்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி புழிஞ்சிக்கலாம். நல்லா புழிஞ்சிட்டேன். உங்களால் துணியில் புழிய முடியும்னா துணியில் புழிஞ்சுக்கோங்க. எடுத்து ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ பூண்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அதுவும் தண்ணி ஊற்றினா தான் அரைக்க முடியும். இந்த மாதிரி புழிஞ்சு வச்சுக்கோங்க. எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். அரை கிலோ இஞ்சியில் பூண்டு பார்த்திங்கன்னா தோலோடு தான் அரைக்கணும். தோலில் மருத்துவ குணம் இருக்குது. தோலோடு அரைச்சிட்டு வடிகட்டிடுங்க. தோல் உரிச்சிக்கிட்டு இருக்காதிங்க. தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடுறேன். கொஞ்சமாக ஊற்றுங்க. அது முழுகிற இது மிக்சி சுற்றுற அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும், அதிகமாக ஊற்ற வேண்டாம். பூண்டு அரைச்சிட்டு வந்துட்டேன், போட்டுக்கலாம். நல்லா கையில் பூண்டு வந்து இப்படி நீங்கள் வடிகட்டினாலும் வடியாது, நீங்கள் வந்து துணியில் புழிஞ்சாலும் புளிய முடியாது. பூண்டு பார்த்திங்கன்னா வடிகட்டினோம்னா வடியவே வடியாது. எப்படி வடிக்கிறது பாருங்க. இந்த மாதிரி சுத்தமாக நம்ம வடிக்க முடியாது. பூண்டு நல்லா வடியாது, உங்களுக்கு அதோடைய சாறு வராது சீக்கிரத்தில். என்ன பண்ணுங்க, பூண்டு கொஞ்சம் நேரம் இப்படி எடுங்க. அது நல்லா வடியறதுக்கு பூண்டு நல்லா சுத்தமாக இதில் வடியாது. வடிகட்டில் துணியில் வடித்தோம்னா சுத்தமாகவே வராது, ரொம்ப கம்மியாக தான் வரும் துணியில். சுத்தமாக எப்படி வடிகட்டுறதுன்றதை காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் இப்படி கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பூண்டு இதில் போட்டுங்க. போட்டு கொஞ்சம் கலக்கிக்கோங்க. ரொம்ப கடகடன்னுலாம் ஊற்றக்கூடாது, ஏன்னா நம்ம திரும்பி கிண்டும் போது ரொம்ப நேரம் ஆகும் அது சுண்டி வரும்போது. அதனால் பூண்டு சாறு இறங்குற அளவுக்கு ஊற்றிக்கலாம். இப்போ வடிகட்டில் ஊற்றிக்கிடுவோம். நல்லா அந்த மாதிரி சக்கை ஆகிற அளவுக்கு வடிகட்டிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி சக்கை வர்ற அளவுக்கு வடிகட்டிக்கோங்க. பாட்டி வடிகட்டிக்கிட்டேன். அது மாதிரி இஞ்சியும் வடிகட்டி சக்கை வச்சுருக்கேன் பாருங்கள். பாருங்கள், எலுமிச்சம்பழம் 50 எலுமிச்சம்பழமும் புழிஞ்சிட்டேன். புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். பாட்டி இப்போ பூண்டு சாறு எடுத்துட்டேன், இஞ்சி சாறு எடுத்துருக்கிறேன், எலுமிச்சம் சாறு எடுத்துருக்கிறேன். வாங்க செய்முறையை பார்ப்போம். பாருங்கள், ஒரு நல்ல அடிகனமான ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இந்த எந்த டம்ளர் நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்த டம்ளரில் அளந்து ஊற்றிக்கோங்க. பாட்டி இப்போ இந்த டம்ளரில் அளந்து ஊற்றிருக்கிறேன். முதல்ல பூண்டு சாறு ஊற்றிக்கணும். இந்த டம்ளரில் 3 டம்ளர் இருக்குது, ஊற்றிக்கலாம் பூண்டு சாறு. இப்போ பார்த்திங்கன்னா இஞ்சி சாறை ஊற்றிக்கலாம்.
3 கொஞ்சம் குறைவாக இருக்குது, ஊற்றிக்கோங்க. எவ்வளோ அதில் சாறு வந்துருக்குதுன்ற 3 3 கரெக்டாக ஊற்றணும். அதில் கொஞ்சம் குறைவாக இருக்குது, பரவாயில்ல. இப்போ எலுமிச்சை சாறு எடுத்துக்கலாம். எலுமிச்சை சாறும் கொஞ்சம் குறைவாக இருக்குது, பரவாயில்ல. ரொம்பவும் குறைவு இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் தான் குறைவாக இருக்குது. இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். ரொம்ப தண்ணியெல்லாம் எடுக்கக்கூடாது, நல்லா சுண்டி வரணும். சுண்டி வந்து 9 டம்ளர் ஊற்றிருக்கிறனாக்கா 3 டம்ளர் குறைஞ்சிடணும், 6 டம்ளர் தான் இருக்கணும். பாட்டி நல்லா கரெக்டாக வந்த அப்புறம் காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், பாட்டி கொதிக்க வச்சு வற்றி இருக்குது பாருங்கள் தண்ணி. இதில் 9 டம்ளர் தண்ணி ஊற்றணும். எப்படி எனக்கு வந்து இப்போ 3 டம்ளர் தண்ணி வற்றி இருக்கிறோம். இப்போ இது 6 டம்ளர் தான் இப்போ இருக்கும். பாருங்கள், இது வரைக்கும் இருந்தது, இது வரைக்கும் ஊற்றி வச்சுருந்தேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ கீழே போயிடுச்சுன்ட்டு. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும், நான் பாட்டி தேன் ஊற்ற மாட்டேன், கருப்பட்டி தான் போடுவேன். தேன் ஊற்றினா என்ன ஆயிடுதுன்னா, அப்படியே வெளியில் வச்சுருந்தோம்னா ஒரு 5-6 நாளில் என்ன ஆயிடும்னா புளிச்சிரும். ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு தான் சாப்பிடணும் தேன் ஊற்றினோம்னா. அதனால் தேன் ஊற்றக்கூடாது. நான் தேன் ஊற்றவே மாட்டேன், கருப்பட்டி தான் போடுவேன். பார்த்தீங்கன்னா கருப்பட்டி உருக்கி வச்சுருக்கிறேன். கருப்பட்டியை நல்லா உருக்கி இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. கருப்பட்டியை உருக்கி வச்சுருக்கிறேன் பாட்டி, அதை ஊற்றிக்கிறேன். கருப்பட்டி போட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு இருக்கும். இது கூட இன்னொன்று ஊற்றுவேன் பாருங்கள். போட்டிங்கன்னா வெளியிலே வச்சு நீங்கள் குடிக்கலாம். நல்லா ஆற வச்சுட்டு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிட்டோம்னா அது இருக்கும் 6 மாதத்துக்கு. வெளியிலே வச்சுக்கிறலாம் நம்ம. பாட்டி பார்த்திங்கன்னா 3/4 கிலோ கருப்பட்டி போட்டிருக்கிறேன். கருப்பட்டியை நல்லா காய்ச்சிட்டு நல்லா பதம் எப்படி நம்ம அதிரசத்துக்கெலாம் பதம் எடுப்போமோ அந்த மாதிரி நல்லா காய்ச்சிக்கோங்க கருப்பட்டியை. சும்மா சூடு பண்ணிட்டு ஊற்றக்கூடாது. நம்ம கருப்பட்டியை வந்து இப்போ நம்ம காமிச்சோம் இல்லையா, அந்த அளவுக்கு பாவு வரணும். நல்லா அதிரசத்துக்கு பதம் எப்படி நம்ம எடுப்போம் அந்த மாதிரி பதம் வந்தோடனே தான் கருப்பட்டி இதில் ஊற்றணும். கருப்பட்டி சும்மா அப்படியே எடுத்து சும்மா சூடு பண்ணிட்டுலாம் ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி 3 டம்ளர் தண்ணி வற்றிருச்சு பாருங்கள். இப்போ நான் ஊற்றின அந்த சாறு 9 டம்ளர் சாறு ஊற்றினேன். இப்போ 3 டம்ளர் தண்ணி வற்றி இவ்வளோ தான் வந்திருக்குது. நம்மளுக்கு ஒரு 6 டம்ளர் கிடச்சிருக்குது. நான் ஊற்றும் போது நல்லா எல்லாம் முடிச்ச அப்புறம் நான் உங்களுக்கு அளந்து காமிக்கிறேன். கருப்பட்டி ஊற்றின அப்புறம் அப்படியே விடக்கூடாது, கிளறிக்கிட்டே இருங்க, அடி பிடிச்சிரும். கொஞ்சம் கொதிச்சா போதும், ரொம்ப கொதிக்க வேணாம். இது நல்லா வத்திருச்சு, அதனால் ரொம்ப கொதிக்க வேணாம்.
பாருங்கள், நல்லா கொதி வந்து கருப்பட்டி நல்லா கலந்துருச்சு. கலந்த உடனே என்ன பண்ணுங்கள், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா ஆறட்டும். இப்போ வந்து நான் கருப்பட்டி எங்கள் அம்மா வந்து எங்களுக்கெல்லாம் செரிமானத்துக்கு எங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்தாங்கனாக்க இப்படி கஷாயம், பூண்டு கஷாயம்னு சொல்லி வச்சு கொடுப்பாங்க. குடிப்போம் நாங்கள் எல்லோரும். பூண்டு கஷாயம்னு வச்சு கொடுத்து தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி எல்லாருக்கும் ஒரு ஒரு டம்ளர் கொடுப்பாங்க. கஷாயம் பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. நல்லா ஆற விட்ட பாட்டி ஆறுன அப்புறமா இப்போ வந்து இதில் என்ன ஊற்ற போகிறேன்னா ஆப்பிள் வினிகர். ஆப்பிள் வினிகர் ஒரு நாளைக்கு நான் உங்களுக்கு போடுறேன், வீடியோ போடுறேன் ஆப்பிள் வினிகர் வீடியோவை. இப்போ இவ்வளோ தான் இருக்குது, காலி ஆயிடுச்சு. அந்த சிரப்புக்கு வேண்டி வச்சுருந்தேன். இது வெளியிலே வச்சு குடிக்கிறதுனால இது ஊற்றுனீங்கன்னா கெட்டு போகாமல் இருக்கும். இதுவும் நம்ம உடம்புக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப உதவியாக இருக்கும். இது நம்மளுக்கு நிறையா நோய்களை குணப்படுத்தும். சரியா? ஆப்பிள் வினிகர் இருந்தால் ஊற்றிக்கோங்க. நீங்கள் ஆப்பிள் வினிகர் செய்கிறவங்களா இருந்தால் அதை ஊற்றிக்கோங்க இருந்தாக்க. நான் ஒரு நாளைக்கு உங்களுக்கு ஆப்பிள் வினிகர் வீடியோவை போடுறேன், வீடியோ ஒரு நாளைக்கு போடுறேன். இதை ஊற்றிடுங்க. கடைசியாக ஊற்றிட்டிங்கன்னா இது கெடாமல் இருக்கும். இதுவும் நம்ம இது கூட சேர்ந்துருச்சுன்னா நம்மளுடைய ஹார்ட் பிரச்சனைக்கு, நம்மளுடைய கெட்ட கொழுப்புக்கு, நம்ம ஜீரண சக்திக்கு எல்லாத்துக்குமே உதவும். இந்த சிரப்பு கண்டிப்பாக செஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் நிறையா செய்யலைனாலும் கொஞ்சமாக செஞ்சு அப்பப்போ குடிச்சுக்கோங்க. சரியா? உங்கள் உடம்பு அவ்வளோ ஒரு ஆரோக்கியமாக இருக்கும், உடம்பு லேசாக இருக்கும், எந்த ஒரு நோயும் வராது. நோய் இருந்தாலும் நீங்கள் தொடர்ந்து குடிச்சிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி நிறையா இருக்கும். உங்கள் இருக்கிற நோயும் குணமாயிரும். இது எவ்வளோ குடிக்கிறேன்றது நான் லாஸ்ட்டில் காமிக்கிறேன். நான் பாட்டிலில் ஊற்றிட்டு வடிகட்டி பாட்டிலில் ஊற்றுறேன் பாட்டி. நீங்கள் தண்ணி படாமல் வச்சுக்கிறணும், தண்ணியே படக்கூடாது. நம்ம பூண்டு சாறு, இஞ்சி சாறு இதில் இருந்த தண்ணி வத்துறதுக்காக தான் அவ்வளோ நேரம் கொதிக்க விடுறது. பாருங்கள், இந்த டம்ளரில் தான் நான் 9 டம்ளர் ஊற்றினேன். இஞ்சி சாறு 3 டம்ளர், பூண்டு சாறு 3 டம்ளர், எலுமிச்சம் சாறு 3 டம்ளர் ஊற்றினேன். வெல்லம் வந்து 3/4 கிலோ போட்டிருக்கிறேன். வெல்லம் நான் வந்து நல்லா பாவாக காய்ச்சிட்டு நான் ஊற்றும் போது உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கெட்டியாக ஊற்றுறேன்னு சொல்லிட்டு. வெல்லம் தண்ணியே ஊற்றலை. ஒரு ரெண்டு இந்த குண்டு கரண்டியில், இந்த சின்ன குண்டு கரண்டியில் வெல்லம் கரையிறதுக்காக ரெண்டே ரெண்டு குண்டு கரண்டி தண்ணியை ஊற்றி அது வத்துற அளவுக்கு அது கரைஞ்சி பாவு பதத்துக்கு வந்தப்புறம் தான் நான் இப்போ பாருங்கள் இந்த ஊற்றிருக்கிறேன். அதில் இப்போ இந்த கிளாஸ் கொஞ்சம் ஈரமாக இருக்குது. அதில் வந்து நல்லா டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா தொடச்சிக்கோங்க. ஈரமே இருக்கக்கூடாது. நம்ம வெளியில் தான் வைக்க போகிறோம். நீங்கள் வினிகர், இந்த நம்ம ஆப்பிள் வினிகர் நீங்கள் உங்கள்கிட்ட இல்லாட்டி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு குடிக்கலாம். வெளியிலையும் வைக்கலாம். ஒரு 3 மாதம் வரைக்கும். நான் 3 மாதத்துக்குள்ளே அது காலியாயிரும், இருக்காது, கெடாது. இந்த பொருள் கெடவே கெடாது.
இதில் அளந்துக்கலாம் இப்போ எவ்வளோ டம்ளர் வந்திருக்குதுன்னு. 9 டம்ளர் ஊற்றிருக்கிறேன் இல்லையா, உங்கள்கிட்ட காமிக்கணும்ல அது எத்தனை டம்ளர் வந்திருக்குதுன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அந்த பாட்டிலில் ஊற்றிடுறேன். இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டில், ஈரமில்லாத பாட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. ஈரமே இருக்கக்கூடாது கண்ணாடி பாட்டில். இந்த வீடியோ கொஞ்சம் லாங்காக தான் போகும். நம்ம மருத்துவத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம கஷாயம்லாம் செய்கிற வீடியோ வந்து கொஞ்சம் லாங்காக தான் இருக்கும். நிறைய பேச வேண்டியது, இந்த வீடியோ சீக்கிரம் முடியாது. இந்த கஷாயம் செய்கிறதுக்கு பாட்டிக்கு 2 மணி நேரம் ஆச்சு. அதை ஆற வைக்கிறதுக்கு 1 மணி நேரம் அதை ஆற வச்சு இப்போ உங்களுக்கு நான் அந்த கஷாயம் முழுமையாக காமிச்சிருக்கிறேன். இது 4வது டம்ளர். இப்போ 4 ஊற்றிருக்கேன்னா இது 5. கரெக்டாக 6 டம்ளர் வந்திருக்குது பாருங்கள். கரெக்டாக 6 டம்ளர் வந்திருக்குது. இந்த ஒரு டம்ளர் பாருங்கள், 5 டம்ளர் ஊற்றிட்டேன். இதில் ஒரு டம்ளர் கரெக்டாக வந்திருக்குது பாருங்கள். அப்போ கொரோனா டைமில் நிறையா இந்த மாதிரி காய்ச்சி என்ன பண்ணேன், எல்லாருக்கும் கொண்டு போய் கொடுத்தேன். எல்லாருக்கும் நானே என் கையால் எல்லாருக்கும் கொண்டு போய் டீ கப் வாங்கி வச்சு ஒவ்வொரு கப்பு எல்லாருக்கும் கொடுப்பேன். அந்த டைம் அப்படி கொடுத்துருக்கேன். குடிங்க போதும். இந்த ஒரு டம்ளர் செஞ்சு வச்சிங்கன்னா உங்கள் குழந்தை குட்டி நீங்கள் எல்லாருமே குடிங்க, ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பீங்க. உங்கள் வயிற்றுக்கு உங்கள் ரத்தம் சுத்தமாகும். ரத்தம் வயிறு நம்ம குடலெல்லாம் சுத்தமானாவே நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். சரியா? நான் இப்போ வந்து எப்படி எவ்வளோ குடிக்கணுன்றதை காமிக்கிறேன். இது சின்ன குண்டு கரண்டி, இதில் ஒரு கரண்டி ஊற்றிக்கிறேன். இது வந்து 10 ml இருக்கும். 10 ml தான் இருக்கும் அதில். சின்ன ஒரு குண்டு கரண்டி. அப்படி உங்களுக்கு இந்த குழந்தைங்க மருந்து குடிக்கிற இது வச்சுருந்தீங்கன்னா கூட அதில் அளந்து 10 ml ஊற்றிக்கோங்க. 10 ml ஒரு டம்ளர் தண்ணி. ஒரு டம்ளர் தண்ணி வந்து 150 கிராம் இருக்கும் தண்ணி. இதில் ஒரு டம்ளர் இப்படி வச்சு கலக்கிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய டம்ளர் எடுக்கிறீங்களோ அந்த டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறணும். இஞ்சி காரமும் நம்மளுக்கு அந்த பூண்டோட வாசனையும் எலுமிச்சம்பழத்தோட புளிப்பு அதெல்லாம் லேசாக தான் இருக்கும், ரொம்பலாம் இருக்காது, லேசாக தான் இருக்கும். நான் பாட்டி இப்படியே குடிச்சிட்டு வந்ததுனால கெட்ட கொழுப்பு பாட்டிக்கு சுத்தமாக போயிடுச்சு. இப்போ என்னுடைய ரிசல்ட்டில் வந்து திரும்பி நான் போய் செக் பண்ணும்போது நீங்கள் கொலஸ்ட்ரால் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டீங்க, இப்போ இல்லை அப்படின்ட்டாங்க. இதுதான் பாட்டி குடிச்சிட்டே வந்தேன். பாட்டி அனுபவிச்சதுனால தான் சொல்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு குடிச்சிக்கோங்க. ஆப்பிள் வினிகர் இருந்தால் ஊற்றுங்க. நான் செய்முறையை உங்களுக்கு ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் சொல்லுங்கள். எல்லோரும் செய்ய முயற்சி பண்ணுங்கள். எல்லார் வீட்லேயும் இந்த கஷாயம் இருக்கக்கூடிய ஒரு கஷாயம் தான் பாட்டி செஞ்சுருக்கேன். நீங்கள் கொஞ்சம் சிரமம் பார்க்காம இந்த கஷாயத்தை செஞ்சு வச்சு எல்லோருக்கும் கொடுங்க. குழந்தைங்களுக்கு அரை ஸ்பூன் கொடுங்க, நீங்கள் ஒரு ஸ்பூன் குடிங்க. 5 ml குழந்தைங்களுக்கு கொடுங்க, 10 வயசு குழந்தைங்களுக்கு கொடுங்க, 5 ml கொடுங்க.
குழந்தைங்களுக்கும் கெட்ட கொலஸ்ட்ரால் உருவாகும். அவங்க அந்த ஃபாஸ்ட்டு ஃபுட்டெல்லாம் சாப்பிட்றாங்க இல்லையா, அவங்களுக்கு இது உருவாகும். அதனால் 5 ml குழந்தைங்களுக்கு கொடுங்க. நீங்கள் 10 ml 15. கொஞ்சம் நல்லா உடம்பு தடமாக நல்லா ஹைட் வெயிட்டாக இருந்தீங்கன்னா 15 ml கூட குடிக்கலாம். நீங்கள் நல்லா எக்ஸசைஸ் பண்ணுற பாடி இப்படி இருந்தீங்கன்னா 15 ml ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் குடிக்கணும், 2 தடவைலாம் குடிக்கக்கூடாது. ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பாட்டி சந்திக்கிறேன். Thank you எல்லாருக்கும்.